நாங்கள் ஒரு நாலு கொண்டாந்து ரெண்டு விற்றுட்டு ரெண்டு இருக்குது.
ரெண்டு கிடக்கு. இதான் அந்த ரெண்டா?
ஆ ஆ ஆமாம். இது காங்கேயத்து கண்டு, காங்கேயம்.
காங்கேயம்.
ம் இல்லை, பல் போடல.
காங்கேயத்தில் வயசு என்னென்ன ஆச்சு இதுக்கு? பல்லு போடலை.
ஆ
பல்லு போடலைன்னா எத்தனை வருஷம் கண்டு?
ஒரு ஒன்றரை ஒன்றரை ஒரு வருஷத்து கண்டு தான் இருக்கும்.
சரி, இப்போ இது வண்டிக்கு எதுவும் பயன்படுத்தியிருக்கீங்களா?
வண்டி வண்டி பயன்படுத்தல, உழவுல பயன்படுத்தியிருக்கு.
உழவுல பயன்படுத்திருக்கீங்க.
இனிமேல் பசுக்கணும்,
சரி, எல்லா வேலைக்கும் பயன்படுத்திக்கலாம்.
பயிரிக்கலாம்.
சரி, என்ன விலை, என்ன விலைக்கு முடிஞ்சது, இல்லை என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம், நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க
ஐம்பத்தி அஞ்சு சொல்லி நாற்பத்தி அஞ்சு கேட்குறாங்க.
கேட்குறாங்க டிஃபரன்ஸில் கேட்குறாங்க.
பத்தாயிரம் ரூபா டிஃபரன்ஸில் கேட்குறாங்க. கொடுத்துட்டீங்களா கொடுக்கலையா?
கொடுக்கல என்ன ஐம்பது ரூபாயில் வித்துருவோம்னு பார்க்குறோம்.
இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க? ஐம்பது ரூபான்னா கொடுத்துடலாம்.
விற்றுலாம்னு.
மணப்பாறை மாட்டு சந்தையை பற்றி சொல்லுங்கள். என்ன கிழமை நடக்கும், எவ்வளவு மாடுகள் வரும்?
மாட்டு மாட்டு சந்தை வந்து ஒரு ரெண்டாயிரம் மாடு வரும்.
ம் ஏப்பா ரெண்டாயிரம். ம் சரி.
ரெண்டாயிரம் மாடு வரும். செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ரெண்டு மணிக்கு கூடி புதன்கிழமை காலையில் ஒம்பது மணிக்கெல்லாம் கலைஞ்சிரும்.
ம் சரி, இதில் மாடுகள் என்னென்ன வகையான மாடுகள் வரும்?
ஆமாம், மாடு வந்து எல்லாம் நாட்டு மாடு தான்.
ம் ம் ம்
நாட்டு மாடு, சிந்து மாடு, கிராஸ் வெட்டு, இந்த மாதிரி மாடு நிறையா வரும்.
ம்
காளை மாடுக வண்டி ஓடுறது எல்லாமே நிறையா வரும்.
ம் நீங்கள் இந்த சந்தைக்கு எத்தனை வருஷமாக வந்துகிட்டு இருக்கீங்க?
நான் வந்து இந்த சந்தைக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
வா. ம் இது என்ன விலையில என்ன கிடக்கு?
ஆ, இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
நாற்பத்தி அஞ்சு நீங்கள் சொல்கிறது.
ம், ஆமாம்.
கே கே கேட்டாங்களா யாரும்? விலை வச்சாங்களா வியாபாரிகள்?
ஆ, விலை வச்சுருக்காங்க.
எவ்வளோ எவ்வளோ எது வரைக்கும் வந்திருக்காங்க?
நாற்பது ரூபா உடச்சி கேட்குறாங்க.
நாற்பது. அஞ்சு ரூபா டிஃபரன்ஸ் இருக்கே.
ஆமாம்,
இன்னும் எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம்?
நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
நாற்பதுக்கு மேலே வரணும். இன்னைக்கு எத்தனை மாடுகள்னா கொண்டு வந்தீங்க?
மாடு இன்னைக்கு ஒரு ரெண்டு மாடு தான் வந்துச்சு.
ரெண்டு. ஒன்று கொடுத்தாச்சு, இது ஒன்று தான் கிடக்கு.
ஆமாம். ம்.
வியாபாரிண்ணே ராலிமலை.
இது விராலி மரம்ண்ணா.
எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மூணு மாடு கொண்டு வந்தேண்ணா.
மூணு. மூணு இதே மாதிரி தானா, இப்படி வேற வேறையா?
ஆ ஆமாண்ணா, கொடுத்துட்டேண்ணா ரெண்டும்.
மூணு இதே மாதிரி தான் கொண்டு வந்தீங்களா? சரி, இது என்ன ரகம்ண்ணே?
இது ஹெச்எப்ண்ணா.
ஹெச்எப் ஒரிஜினல் தானா?
ஆமாண்ணா.
ஒரிஜினல்னா இது எத்தனை வருஷத்து காளையா இருக்கும்?
இது நாலு வருஷத்து காலம்ண்ணா.
நாலு வருஷத்து. நல்ல பெரிய சைஸா இருக்கே எப்படி?
ஆமாண்ணா, தீனி நல்லா தீவனம் நல்லா ஓட்டத்தில் வந்துண்ணா.
ஆ, இதெல்லாம் நம்ம நம்ம காளைக்கு பயன்படுத்திக்கலாமா மாட்டுக்கு?
மாட்டு காலைக்கு தானே பயன்படுத்துறது, காலைக்கு பொறுத்த இருந்தது.
சரி, இப்போ இது என்ன விலை சொல்றீங்க?
இது ஒன்று இருபத்தஞ்சி சொல்கிறீங்கண்ணா.
ஒன்று இருபத்தி அஞ்சு, ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
கேள்வி எதுவும் வச்சாங்களா?
ஒன்று பத்து கேட்குறாங்கண்ணா.
ஒன்று பத்து வரைக்கும் வந்துட்டலாம். ஏன் விடாம இருக்கீங்க?
ஆமாம், ஒன்று ஒன்று அனுசரித்து கொடுத்துருவோண்ணா.
பக்கத்துல வந்துட்டேன்.
வந்தா ஒன்று பதினஞ்சுனா கொடுத்துருவோண்ணா,
இன்னும் எவ்வளோ வரணும்? இன்னும் ஒரு அஞ்சு ரூபா வந்தா கையில கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோண்ணா.
தஞ்சை தஞ்சாவூர்லேருந்து.
தஞ்சாவூர். இது விற்பனைக்கு தானா?
விற்பனை விற்பனை இல்லை, விற்பனை விற்பனைக்கு.
வாங்கியிருக்கீங்களா விற்பனை கொண்டு வந்திருக்கீங்களா? விற்பனைக்கு தான். இது என்ன ரகம்னா மாடு?
இது நாட்டு மாடு.
நாட்டு மாடு தான். இதுல ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்திருக்கீங்களா எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வயசு எத்தனை இருக்கும்?
இது வந்து இப்போ வயசு கடை கடை பல்லு கடை வந்துருச்சு.
பல்லு கடை விழுந்துட்டு. எந்த வயசு வரைக்கும் நம்ம க கட்டுக்கு கொண்டு போகலாம்? ஜல்லிக்கட்டுக்கு
இன்னும் ஒரு ஆறு ஆறு வருஷத்துக்கு ஓடும்.
கொண்டு போகலாம். இது என்ன விலை சொல்றீங்க?
இது எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்.
எழுபத்தி அஞ்சு சொல்ற விலை. எதுவும் வந்த உடனே கேட்டாங்களா இல்லையா?
இல்லை, இப்போ தான் வண்டி வந்து இறக்குது.
வந்து இறங்குது. சரி, எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ஒன்று தான், ஒன்று தான்.
ஒண்ணுதான். எழுபத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்கல்ல, என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
என்னப்பு
கொடுக்குறது ஒரு ஒரு அஞ்சு ரூபா குறைச்சி கொடுப்பீங்களா?
கவி? ஆ ஆமாம் ஆமாம்.
சரி.
மாடு கண்ணபுரத்தில் கண்ணு.
கண்ணபுரம். கண்ணபுரத்து ரகம்னா அதோட சிறப்பு என்னென்ன சொல்லுங்க.
சிறப்பு இந்த மாடுலாம் பெருசாக வரும்.
சரி.
வேலையை கட்டினா முளைக்காமல் போகும்.
ம்.
அதிகம் அந்த மாட்டுக்கு முட்டை தெரியாது.
ஓ, நல்ல கைப்பழத்துக்கு நல்லா வரும்.
ஆமாம், கை பழக்கத்து கூட புள்ள மாதிரி வரும்.
சரி. இது இது எத்தனை வருஷம் ஆகிட்டு? பல்லு போட்டா பல்லு போடலையா?
இது பல்லு போடலைங்கண்ணா,
பல்லு போடல. இப்போ வேலைக்கு பழக்கிருக்கா பழக்கலையா?
இன்னும் பழக்கலை.
பழகலை. சரி, என்ன விலை சொல்றீங்க?
விலை அறுபத்தஞ்சாயிரம் சொல்லுதுங்க.
அறுபத்தி அஞ்சு சொல்ற விலை.
ஆமாம், கேள்வி வச்சுருக்காங்க.
கேள்வி வச்சாங்களா? முடிஞ்சிட்டா முடியலையா?
ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆமாம்
இன்னும் பத்து ரூபா டிஃபரன்ஸ் இருக்கா?
ஆமாம்,
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க?
ஐம்பத்தி ஏழு ரூபா கொடுத்துருவாங்க.
ஐம்பத்தி ஏழுன்னா கையில் கொடுத்துடலாம்.
ஆமாம்.
இது ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா?
ஒன்று தான் வாங்கிக்கிறேன்.
சரி, இது எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
இது ஜல்லிக்கட்டுக்கு
ஜல்லிக்கட்டுக்கு. ஜல்லிக்கட்டுக்குன்னா எப்படி பார்த்து வாங்குனீங்க?
நல்லா பாயுதுன்ட்டு வாங்கினோம்.
நல்லா பாயுதுண்ணே.
பாய்ச்சி நல்லா பாயுது.
இது இது கலர் விலைக்கு வாங்குனீங்க?
ஒம்பதாயிரம் ஆகுது.
ஒன்பதாயிரம்.
ஒம்பதாயிரம்.
வியாபாரி எவ்வளோ சொன்னாங்க எப்படி?
அவங்க பதிமூணாயிரம் சொன்னாங்க.
சரி, ஒன்பதாயிரத்துக்கு விலையை குறைச்சிருக்கீங்க.
ஒம்பது ஒம்பதாயிரத்து வாங்கினோம்.
எந்த ஊருக்குண்ணே போகுது?
சேலம் போகுது.
சேலம். வாங்கியாச்சாண்ணா? வியாபாரியா எப்படி? என்ன விலைக்கு நான் முடிஞ்சு சொல்லலாமா?
இருபத்தெட்டாயிரம்.
இது பசுவா காளையா? பசு. இருபத்தெட்டாயிரம். இது என்ன ரகம்ண்ணே மாடு? நாட்டு ரகமா கிர்ரு கிராஸா? கிர் கிர்ரு கிராஸ். இருபத்தெட்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க அண்ணா.
இந்த மாடு சென்னையிலேருந்து எடுத்துட்டு வந்துக்கிறோம்.
அங்கிருந்து எடுத்து வரீங்களா?
ஆமாம், அங்கேருந்து எடுத்து இங்கே கொடுத்துட்டு இங்கேருந்து பால் மாடு வாங்கிட்டு போவோம்.
ஏன்? ஓ, அங்க உள்ள மாடு இங்க கொண்டு வந்துட்டு இங்க இருந்து பால் மாடு.
இங்கேருந்து இங்கேருந்து பால் மாடு எடுத்துன்னு போவோம்.
அப்படியா? எத்தனை மாடுகள் கொண்டு வந்தீங்க? எத்தனை கிடக்கு எருமை?
அஞ்சு மாடு எடுத்துட்டு வந்தோம். மூணு மாடு கொடுத்துட்டோம்.
சரி,
இந்த ரெண்டு மாடு கேள்வி கேட்டு நிற்கிது.
கிடக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் இப்படி பால் மாடு தானா இல்ல வெத்தா?
இது வெத்தகரவ மாடு. இது
வெத்துக்கிறவ தான். என்ன விலையில கிடக்கு ரெண்டும்?
நாங்கள் ரெண்டுத்தையும் எண்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். எண்பதாயிரத்துக்கு கேட்குறாங்க
எண்பத்தி அஞ்சு சொல்லியாச்சு, எண்பது வரைக்கும் வந்தாச்சு.
கேட்குறாங்க.
இன்னும் விட்டுட்டீங்களா விடலையா?
இன்னும் கொடுக்கல. இன்னொரு மூவாயிரம் ரூபாய் மேலே வந்தால் கொடுத்துருவோம்.
இன்னொரு மூவாயிரம் வேணும். முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. இது என்ன ரகம் இது மாடு? சிந்து.
ஆ, ஆறு மாடு கொண்டு வந்து ரெண்டை விற்று நாலு வச்சுருக்கேன்.
ஆறு கொண்டு வந்தீங்க, ரெண்டு கொடுத்தாச்சு, நாலு கிடக்கு.
ரெண்டை விற்று நாலு வச்சு நாலு வச்சுருக்கேன். ம் ஆமாம்.
நாலுல இது ரெண்டு, இது ரெண்டா? இதெல்லாம் என்ன ரகம், என்ன வகை? காங்கேயம் அந்த மாதிரி சொல்கிறாங்களா?
ஆ காங்கேயம் ரெண்டு நாலுமே காங்கே கண்ணா கண்ணாரத்த மாடு.
காங்கேயம் கண்ணாபுரத்து மாடா?
ம் ம்
சரி, இந்த மாடுகளோட சிறப்பு எனக்கு சொல்லுங்களேன். காங்கேயம் கண்ணாபுரத்து மாடு வந்து வேலைக்கு எப்படி இருக்கும், பழக்கத்துக்கு எப்படி இருக்கும்?
காங்கேயம் கண்ணாரத்த மாடு பிடிக்க பிடிக்கிறது வரைக்கும் ஒழுங்காக இருக்கும். அவன் பார்த்து இருக்கா வேலைக்கு போட்டுனா அது வாட்டில் போகும்.
ம் ம் ம்
கட்டினா வீட்டில் லட்சணமாக இருக்கும்.
ம்
அதுக்காக தான் காங்கேயம் கண்ணாரத்த மாடு வாங்குறது.
சரி, இதெல்லாம் வேலைகளுக்கு பழக்கப்பட்ட மாடு தானா இல்லை இன்னும் பழக்கணும்?
எல்லாம் இப்போ எல்லா எல்லா வண்டி கிண்டியில் ஓட்டின மாடு தான்.
சரி, என்ன விலையில நடக்குது இந்த ஜோடி?
ம் இது ஒரு லட்ச ரூபா இருக்குது, அது எழுபது ரூபாயில் இருக்குது.
என்ன விலையில நடக்குது? ஒரு லட்சம்.
அது எழுபதாயிரம்.
இது வந்து எழுபது.
ம்
ஒரு லட்சம்னா என்ன ஸ்பெஷல் இருக்குது இதில்? இதில் அதை விட அதே ரேஞ்சுக்கு இருக்குது எப்படி?
இது பல்லு போடல, கண்ணு மாட்டு ரகரத்தில் கூட கூட அது பல்லு போட்டுச்சு.
ம்
மாடு ரகம் மாடு கொஞ்சம் மேனி இல்லாமல் இருக்குது.
வேண்டியில்லாமல் இருக்கு.
ஆமாம், அதுதான்.
ரைட். ஒரு லட்சம் சொல்கிறீங்கன்னா என்ன விலைக்கு?
ஒரு லட்சம் ஒரு லட்சம் இருபதாயிரம் விலை சொல்கிறேன். விற்க வாங்கினது ஒரு லட்சம் சொல்கிறேன்.
ஓ, வாங்கினது
ம் ஒரு லட்சம் இருபதாயிரம் விலை சொல்கிறேன்.
வாங்க நீங்கள் வாங்கினது ஒரு லட்சம், ஒன்று இருபது சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு லட்சம். ஆமாம் ஆமாம்.
சரி, கேள்வி எதுவும் வச்சாங்களா?
வச்சா வச்சாங்க பல மாட்டில் வச்சாங்க, எண்பது தொண்ணூறு வச்சாங்க.
தொண்ணூறு வரைக்கும் வந்துட்டு அப்போ
ம்
அப்போ அதுக்கு மேலே வரணும். என்ன ஒன்றுக்கு மேலே வரணுமா?
ஆமாம்.
இந்த மாடு அறுபது, எழுபத்தஞ்சு சொல்லி அறுபதுக்கு நிற்கு அனுசரித்து வந்தால் கொடுக்கலாம்.
ஆ கேட்டாங்க கேட்டா அறுபது ரூபாய்க்கு கேட்டா இந்த ம்
சரி, இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னா, மாடுகள் வரத்து எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு சந்தை ரொம்ப மோசம். எல்லாம் பணம் காசு பிடிக்கிறான்ட்டு சந்தை ரொம்ப மோசம்.
ம்
வியாபாரியில வரல
ம் வியாபாரிகள் வாங்குற ஆட்கள் வரல.
வரல. பணத்தை கொண்டு வந்தால் பிடிக்கிறாள், ஐம்பதாயிரத்துக்கு மேலே பிடிக்கிறாங்களே.
ஆமாம், விற்று கொண்டு போனாலும் கொண்டு பிடிப்பாங்களே.
அது பிடிச்சி எல்லாம் பிடிப்பா, அவன் பத்திரமா தான் போகணும்.
ம் மாடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா?
வாங்க வந்திருக்கேன்.
வாங்கியாச்சா? எப்படி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
இல்லை, இன்னும் வாங்கலை. மாடு பார்த்துக்கிட்டு இருக்கேன் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி, இந்த சந்தையை பற்றி எனக்கு சொல்லுங்களேன். மணப்பாறை சந்தையோட சிறப்பு சொல்லுங்களேன்.
இது வந்து நூறு வருஷத்து சந்தை, நூறு வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு.
நூறு வருஷமும் நடக்கு. சரி,
இது வந்து தமிழ்நாட்டிலேயே பெரிய சந்தை மணப்பாறை சந்தை தான்.
மணப்பாறை தான் மாட்டு சந்தை.
ஆமாம்.
ம் எத்தனை நாள் நடக்கு?
இது வந்து செவ்வாய்க்கிழமை மூணு மணிலேருந்து புதன்கிழமை பத்து மணி வரைக்கும் நடக்கும்.
சரி. ம் ம் சரி.
செவ்வாய்க்கிழமை வாங்கினாலும் எட்டு மணிக்கு கேட்டு திறந்த பிற்பாடு தான் மாடே வெளியில் ஆகும்,
ம் அதாவது செவ்வாய்க்கிழமை வாங்கினாலும் நான் கொண்டு போக முடியாது.
கொண்டு போக முடியாது.
புதன் புதன்கிழமை காலையில் தான் கொண்டு போக முடியும்.
மாடு வெளியில் அலோடு கிடையாது. புதன்கிழமை எட்டு மணிக்கு மேலே தான் நீ அலோடு.
ஏன் ஏன்?
இந்த திருட்டு மாடு வந்துச்சுன்னா இதுக்குள்ளே நிற்கும், வந்து பார்ப்பாங்க, பிடிச்சிடலாம்.
ம் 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 அந்த ஒரு நாள் டைம்.
ஒரு நாள் டைம் உங்களுக்கு.
ம் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
அது செக் பண்ணி பார்த்து அந்த மாட்டை பிடிச்சிட்டோம்னா அந்த கேட்டுக்காரங்க வந்து பொறுப்பு எடுத்து அதை யார் வாங்கியிருக்கா, என்ன வாங்கியிருக்கா
ஆ ஆ ம் சரி சரி.
அப்படின்ட்டு விசாரித்து அவங்கள்ட்ட மாடை ஒப்படைப்பாங்க.
ஆ ஆ இது எந்த சந்தையிலையும் பா இந்த சந்தையில் தான் இருக்குது.
எந்த சந்தையிலையும் கிடையாது, தமிழ்நாட்டில் எந்த சந்தையிலுமே கிடையாது.
ஆ சரி
இந்த சந்தையில் மட்டும்தான் இது நான் ஆதி காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது இந்த சந்தையில தான்.
சரி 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 சரி.
இது வந்து பெரிய சந்தை, இது தமிழ்நாட்டிலே பெரிய சந்தை இது.
ம் சரி.
ரொம்ப நன்றி.